இப்ப நம்ம பசுமை பூமியில் மேம்படுத்தப்பட்ட சொர்ணவாரி என்ற நெட்டக்குட்டை வகை இருநூத்தி ஐம்பது காய்களுக்கு குறையாம காய்க்கும். காயினுடைய வெயிட் ஆவரேஜா நானூத்தி ஐம்பது கிராம் ஐநூறு கிராம் இருக்கும். பருப்படத்தி நல்லா இருக்கும். என்ன கண்டறியான இதனுடைய தாய் பார்த்தேன்னு சொன்னா புவிசார் குறியீடு பெற்ற பேராவூர்னி நாட்டு ரகத்துல எம்ஓடி மலையன் ஆரஞ்சு டோர்பு குட்ட ரகத்தை ஒட்டு கட்டதுனால அந்த ரகத்தை நம்ம பசுமை பூமியில கொடுக்கிற சொர்ணவாரி. பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ரகம் தான். ஒட்டு கட்டுனது, பை போட்டு ஒட்டு கட்டுனது. நிறைய பேர் போலியான தென்னங்கன்றுகள் விற்கிறாங்க ஒட்டு கண்ணுன்னு.
ஆமாம், நிறைய விற்கிறாங்க.
ஒரு ஒட்டு கண்ணுன்னு சொன்னா அது பை போட்டு ஒட்டு கட்டணும். தென்னங்கன்றுகள் நெட்ட குட்ட குட்ட நெட்ட வாங்குற முக்கியம் இல்ல, ஒட்டு கட்டுற இடத்த போய் பார்த்து வாங்குற விவசாயிகள். அப்படி வாங்காட்டு அந்த தென்னை மரம் ப்ராப்பரா காய்க்காது. அப்ப பசுமை பூமியில கொடுக்கின்ற சொர்ணவாரியா இருக்கட்டும், ஜி ஒன்னா இருக்கட்டும், சிரஞ்சி டூவா இருக்கட்டும், சஞ்சீவியா இருக்கட்டும், எல்லாமே மகரந்த சேர்க்கை இயற்கை முறையில ஒட்டுக்கட்டு அதை தான் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்கறதுனாலதான் மூணு வருஷத்துல காய்ப்பு வருது.